ஐயோ வந்து போட்டாலுவல ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என் மாமியா கிட்ட என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிறாளுன்னு தெரியலையே. கடவுளே, இன்னைக்கு என்ன ஆக போறேனே தெரியல, பயமா இருக்குதே. திருட்டு மாடுக என்ன வேலை பண்ணி வைக்க போறாளுவோ தெரியல. எல்லாத்துக்கும் அந்த டேய் வரண்டா உனக்கு வைக்கிறேன்டா பெரிய காப்பா. ம் என்ன சொல்லி நாங்கள் அனுப்பிச்சோம், எப்படி வந்து தொக்கா போட்டு கொடுத்துருக்கானே, யார்கிட்ட சொல்லக்கூடாது, அந்த சிரிக்கோ கிட்ட சொல்லி கொடுத்துருக்கானுல. ஐயோ இவ்வளோ பேசுறது கேட்கக்கூடாது, டிவியை போட்டு உட்காந்துக்கிறோம். என்ன நடக்க போதோ தெரியல. இவ வர வரேன்னு சொல்லியிருக்கிறா அஞ்சம்மா. இந்த மாதிரி என்ன இப்படிலாம் பேசுறாங்க நீனு வர சொல்லி அவ வர வரன்றா, மனோ வர வரன்றா, என்ன நடக்க போதோ தெரியலையே. கடவுளே ஏழுமலையான என்ன காப்பாத்துப்பா, ஏதோ தெரியாம நல்ல வேலைக்கு தான் நாங்கள் போனோம். அது எங்கள் மனசுக்கு பிடிச்சதா இருந்துச்சு. இருந்தாலும் ஊரு என்ன சொல்லும் உலகம் என்ன சொல்லும்னு பயந்துக்கிட்டு தான் போனோம். அதையும் போய் சொல்லி கொடுத்துட்டானா அந்த பாறையில் போறவா, பேரியில் போறவா, பாதியில் போறவா. ஐயோ என்ன நடக்குதோ தெரியலையே, இவ்வளோ என்ன பாடுபடுத்தி வைக்க போறாளோ தெரியலையே, எனக்கு பயமா இருக்குப்பா. முருகா என்ன காப்பாத்து. ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. எட்டி பஞ்ச வரணும், நீ என்னட்டி இப்படி பார்த்து பார்த்து பயந்துக்கிட்டு உட்காந்து கிடக்குறிய? இவ்வளோலாம் ஓட விட்ட ஓடி நீனு, இவ்வளோலாம் ஒரு ஆளுன்ட்டா நீ பேத்து பா பயமா பயந்துட்டு கிடக்குற. பயப்படவே கூடாது, ஜாலியாக தைரியமாக இரு, பாட்டு பாடிக்கிட்டு இருட்டி பைத்தியக்காரி எடுபட்டவள. ஏட்டி அழுவலை பார்த்து எதுக்கு நீ பயப்படுற? நம்ம நிலைமை இங்கே இப்படி இருக்கு, பயப்படவே கூடாதே. பயந்து விட்டோம்னா அவ்வளவுதான், என்னமோ தப்பு பண்ணோம்னு இவ்வளோ முடிவே பண்ணிவிடுவாளுவோ, அப்புறம் அவ்வளவுதான், நம்மளை இழுத்து கொண்டு போய் நடு ரோட்டில் விட்டுட்டு இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வராதட்டி. நீ என்ன நான் பேசி பேசினேன், நீ பார்த்த வேலைக்கு நீ என்னடி எங்களை போட்டு கேள்வி கேட்குறேன்னு இவ்வளோ பேசுவாளுவோ. என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. சரி நம்ம நிலமையே இங்கே இப்படி இருக்கு, அங்கே சுள்ளி நிலைமை எப்படி இருக்கோ என்னவோ தெரியலையே. பாவம் அவ, நம்மளே இப்படி தைரியம் கொடுத்து பேசுகிற நம்மளே இப்படி இருக்கிறோம் சொணங்கி போய். ஐயோ சவுண்டை கொஞ்சம் அதிகமாக வைப்போம். சவுண்டு வச்ச அளவுக்கு எது நமக்கு சவுண்டு காதலுக்கு இதில் எதுவுமே உழுவாத இருக்கிற வரைக்கும் நல்லது. இல்லை கோவத்தில் வர நான் என்ன பேசுவேன் என்ன பேசுவேன் எது பேசுவேன் எனக்கே தெரிய மாட்டேங்குது. ம் நம்ம மாமி அப்படியே இருந்து கூப்பிட்ற சவுண்டு கேட்டுக்கிட்டு தானே இருக்குது. இப்போ நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலையே, என்னென்னமோ பேசுகிறேன் பயத்தில். கடவுளை என்ன காப்பாற்றுப்பா, சுள்ளியையும் காப்பாற்று, சயாவையும் காப்பாற்று. ஐயோ நாங்கள் என்ன அப்படி தப்பான வேலை பார்த்துக்கிட்டோம். இப்போ இவ்வளோ வந்து என்னை கிண்டல் பண்ணி என்னை ரேக்கி என்னை அசிங்கப்படுத்தி எங்களை வந்து மானபங்கப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறாளோ. இவளுக்கு இதே பொழப்பு தானே இவளுக்கு வேலை. எங்கள் எவ வீணா போறா அவளை போய் நம்ம கேள்வி கேட்போம், ஊரில் மானபங்கப்படுத்துவோம் அசிங்கப்படுத்துவோன்றது தானே இவளுக்கு வேலையே. ஓட்டு பஞ்சு வரணும் பஞ்சு வரணும் அவ்வளோ வந்துருக்குறாளுவோ, இங்கே வாங்கட்டி வாட்டி இங்கே வா, என்னம்மா சூசி போட்டால் காப்பி போட்டால் எடுத்துக்கிட்டு வாட்டி. ஏட்டியா வந்துருக்குறா பாருட்டி, டீ குடிக்கட்டி டீ குடிட்டி அவளுக்கு என்ன தெரியல, என்ன ஒரு விஷயத்தை மூட்டை கட்டிக்கிட்டு வந்துருக்கிறாளுவோன்னு தெரியல. என்ன பாட்டா ப பகிரமாக உட்காந்துருக்கிறாளுவோ, பார்க்கவே ஒரு அங்காரத்தில் இருக்குது. என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாளுவோ. முதல்ல உன் மருமவளை கூப்பிடு கூப்பிடுன்றாளுவோ, என்னட்ட பண்ணி தொலைச்சன்னு எனக்கும் தெரியல. கேட்கறதுக்கு நக்கலுன்னு ஐயாண்டி என்ன நம்ம பேசுகிறாளுவோல. இங்கே வாட்டி பஞ்சவரணம், ஏன் பஞ்சவரணம் வாமா, என்ன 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 பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கிறியா என்னன்னு எனக்கு தெரியலையே. எக்கா நீ எப்போ பாரு என் புருஷன் கூடயே நோண்டிக்கிட்டு கடை. ஆ எக்கா எங்கக்கா இவ இங்கே இருந்தாள? ம் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எங்கே இருக்கிறான்னு தேடிக்கிட்டு நமக்கு போகிறதுக்கு கண்ணா புரியுது. இருட்டாக இருக்குது ஊடே, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறா. பகலில் லைட்டு போட்டால் கரண்ட் பில்லு ஏறணும்னு. ம் என் மருமகளோட கொட்டம் சொல்ல குறை சொல்ல வந்துக்கிறா பாரு. ம் இன்னைக்கு இவன் மூக்கை உடச்சி அனுப்புறதுக்கு தான் இவ்வளோ வந்துருக்கிறாளுவோ. தானே வாங்கி கட்டிக்கிட்டு போகிறதுக்கு தானே வராளுவோ.
என்னத்தை போட்டாலும் அறிவே இருக்க மாட்டேங்குது இவளுக்கு. ஐயோ கடவுளே, நம்ம மாமியா வேற நம்ம மேலே அசட்டு நம்பிக்கையில் இருக்குது. ம் என்ன நடந்தாலும் இன்னைக்கு நான் பயப்படுற மாரி இல்லையே. ம் என்ன நினச்சிக்கிட்டு இவ்வளோ இப்படி கிளம்பி வந்துடுறாளுங்க. ஒன்று பண்ண பத்தலை நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்கறதுக்கு இவ்வளோ எங்கிட்டே இருந்து வந்து நமக்கு போட்டு விட்டுவிட்டு நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி மானபங்கப்படுத்தி போகலாம்னு வராள போல இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்தாலும் நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கு ஒரு போனை போட்டு ஏட்டி பயப்படவே பயப்படாத டீ, நம்ம என்ன தப்பான வேலையை பார்த்துக்கிட்டோம், என்னத்துக்கு நீ பயந்துக்கிட்டு கூனி குறுக்கி உட்காந்துக்கிற, உன் நாத்தனக்கிட்ட அன்னைக்கு எப்படி சண்டை வாங்கினா அதே தில்லு அதே தைரியத்தோட சண்டை வாங்கட்டின்னு சொல்கிறான். அப்போ தான் இவ்வளோக்கெல்லாம் அடக்கம் வரும். அடக்கம் எப்படி இருந்தாலும் அந்த புரோக்கர் கூட்டுக்கிட்டு தானே வருவாள். ஒரு சாட்சிக்கு வரட்டும்ன்றான். போட்டு ஒத்த ஒத்தனை உதச்சி கிடக்குறேன். இவன் என்னத்துக்கு நம்ம இவன் இழுத்து கொண்டு போய் விட்டுவிட்டு எப்படி பிள்ளையும் கிள்ளி விட்டுவிட்டு தொட்டியும் தாளாட்டுற கணக்கில் எப்படியெல்லாம் பேசி எப்படி போட்டு கொடுத்துக்கிறான் பாரு. நேராக போயிட்டானோ வீட்டுக்கு கிறுக்கு பைய இருக்கட்டும் இருக்கட்டும், காசு வாங்கி நல்லா தின்னுப்புட்டு எப்படி பேசிருக்கிறான் பாரு. கொஞ்சம் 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 நஞ்சம் மனிதாபிமானம் இல்லையே இந்த காலத்தில் உள்ள ஆம்பளைகளுக்கு. என்னத்தை சொல்கிறது இருக்கட்டும், நான் வச்சுக்கிறேன் கச்சேரி. தைரியமாக பேசுவோம். என்ன கொலையா பண்ணிவிட்டோம் நம்ம, என்ன பயந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இந்த வேலைலாம் பஞ்சவரத்துக்கிட்ட நடக்காது.
ஹலோ சொல்லுக்கா. என்னக்கா எனக்கு உடம்பே முடியாத மாதிரி வருதுக்கா. இவ என்னமோ வந்துட்டாளாமா? ம் ஏக்கா இவ ஆலங்குடிக்கிட்ட வந்துட்டாளாமே. என்னதான் பண்ணி தொலைக்க போறான்னு தெரியல. எனக்கு வர சட சடன்னு வருது. என்னக்கா இன்னைக்கு அன்னைக்கு தான் அம்மா அடி போட்டு அடித்தான் அவளை, அப்பவும் திருந்தாதான் இப்போ போலீஸுக்காரி அவரை கூட்டுக்கிட்டு வரலாம். இவகிட்ட வர சொல்லிவிட்டாளா ஒக்கா நாத்தனாக்காரி என்னன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலக்கா. சட சடன்னு வருதுக்கா. எக்கா பயமாக வருதுக்கா. என்ன பண்ண போகிறாளுன்னு தெரியலையேக்கா. ம் ஐயோ கடவுளே, நமக்குன்னா அப்படி நடக்கணும். ஏ சாமி எப்படியாவது காப்பாத்துப்பா. நம்ம நிலமையாவது ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கிறோம்னா இந்த குடிகார புருஷங்கிட்ட என்னத்தை சமாளிக்கிறாளோ இந்த ஜெயா. ம் இந்த தெருக்காரி வர மூட்டி விடுவாளோ அவ புருஷங்கிட்ட. என்ன நடக்க போதோ தெரியல. பாவமாக இருக்குக்கா. என்னத்தான் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலை. என் புருஷன் வர இன்னைக்குன்னு பார்த்து வீட்டிலே தான் இருக்கிறாரு. என்னமோ அவள் போலீஸை கூட்டு வர கதை ஏதோ சொ தெரிய மாட்டுக்கு என் புருஷனுக்கு. அதனால் வீட்டிலே இருக்கிறாரு. என் மாமியார் என்கிட்ட என்னடி பயந்த மாதிரி இருக்கிற, என்னடி பயந்த மாதிரி இருக்கிற, பயப்படாத டீ, நான் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து டீ, எதுக்கு டீ அது அவள் வந்து கேட்பா அப்படி இப்படின்னு என் மாமியார் விசரம் விவசியம் விஷயம் புரியாத அது என்னமோ பேசிக்கிட்டு கிடக்கு. எனக்கு ஒன்றுமே காதில் உழுவுல பயத்தில்.
அடி போடி கிறுக்கச்சி மாடு, நீ என்னத்துக்கு பயப்படுற? நானே இங்க தைரியமா இருக்கேன் டி. என் வீட்டுக்கு வந்துட்டாளுவல இந்த சிரிக்கி மாவ சிரிக்கிவோ வந்து தானே உக்காந்துருக்கிறாளுவ வெளியில, அந்த கார்டன்லேயே உட்காந்துருக்கிறாளுவ. என் மாமி அப்பிலேருந்து போன போட்டு கூட்டுக்கிட்டு இருந்து சும்மா நேரம் பயந்துக்கிட்டு தாண்டி நான் இருந்தேன். இதுக்கப்புறம் எதுக்கு பயப்படணும்? நம்ம என்ன கொலை பண்ணிவிட்டோமா, திருடணுமா, பொய் சொல்லிவிட்டோமா? எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு வேலைன்னு சொல்லி போனோம். அந்த இடத்துல அந்த வேலை நமக்கு செட் ஆகல, அவ்வளவு தான். அதுக்குன்னு நம்ம போனோம், அந்த வேலைக்கு தான் போனோம். இவங்க மிரட்டினா ஆமா போனேன்னு ஒத்துக்குவா சொல்ற சரியான பைத்தியக்காரிட்டின்னு. நானே இப்போ தைரியத்தில் இருக்கேன் டி. நான் இப்போ போய் நான் வேலைக்கு போனேன்னு யார் சொன்னது என்ன ஏதுன்னு கேட்க போகிறேன். எப்போதும் போல இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கங்கன்னு சொல்லி கொடுத்துப்புட்டு நான் என்ன பிளான திட்டம் போட்டு என்ன ட்ராமா பண்ணுறேன்னு மட்டும் பாரு. நீலாம் பயந்துக்கிட்டு லூசு மாரி உளறிக்கிட்டு கிடக்காத டீ. நான் சொல்கிறத நீ கேளு, பயப்படவே பயப்படாத. எம்மா அவ என்ன சொன்னாலும் எவன்டி அவன் கூட்டு, எவன்டி அவன் சொன்னது, அவளை கூட்டுக்கிட்டு வான்னு சொல்லி கூப்பிடு. கூப்பிட்டு வந்தாங்கன்னா போட்டு நொச்சு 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 கட்டிவிட்டு அப்புறமா அவளை வந்து அடிச்சு துரத்தி விட்டுருவோம் அந்த புரோக்கரையும் நாத்தனாரையும். அப்புறம் என்னடி வந்து கிடக்கு? ஃபஸ்ட்டு போலீஸ் விஷயத்தை பேசி மூட்டி அதுக்கப்புறம் அவள் ஏதாவது பேசினானா அவளை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நீ இப்போ தைரியமா இரு, போன போட்டு நீ சயாவுக்கும் சொல்லிவிடு ஒரு வார்த்தை. இப்போ நான் இறங்கி போகிறேன். என்ன என் மாமியார் ரொம்ப நேரமாக கூட்டிட்டு கிடக்குறாங்க, களைக்குட்டி எடுத்துட்டு வா, களைக்குட்டி எடுத்துட்டு வான்னு. ம் நான் ஜூஸோடவே போகிறேன், என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வரேன். என்னடி அது அப்படி என்னடி நம்ம தப்பு பண்ணிவிட்டோம், பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கணும். பாரு நீ உன் வேலையை, நான் பேசிவிட்டு வரேன், அங்கே நேரம் அங்கே வரேன் இப்போ.
சரி அக்கா, நீ வாக்கா, அங்கே போய் எல்லாத்தையும் பேசி முடிச்சுப்புட்டு வா. நானும் தைரியமாக தான் இருக்கிறேன், என்னத்தை பயந்துக்கிட்டு வரேன் வரேன் இரு.
சரி தைரியமா இரு, நான் போகிறேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் சமாளிக்க தயாராக இருக்கேன். ம் மூஞ்சி எப்படி வச்சுக்குவோம், என்னதான் இவளுக்கு பண்றாளுங்கன்னு பார்ப்போம். என்னத்தை கூப்பிட்டீங்களா? ம் சன் டிவியில் படம் போட்டாங்க அத்தை, பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் என்னத்தை நேரங்காலம் இல்லாமல் கூப்பிட்டு கிடக்குறீங்க? என்ன விஷயம்? ஒன்றுமே காதில் உள்ள சவுண்டில் என்னத்த? போட்டியா ஏதோ டீ போட்டேன்னு ஜூஸ் போட்டேன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துருக்கலாம்ல. இவ்வளோ வந்துருக்குறாள்வோன்னு சொன்னால் என்னமோ வாங்கிட்ட என்னமோ சொல்லணும்ட்டு வந்துருக்குறாளோ, என்ன கதை? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. ஏற்கனவே உனக்கும் அவ்வளோளுக்கும் ஏழாம் பொருட்டம். சி இந்த நாய் வர குலைச்சிக்கிட்டு கிடக்கு. ம் துரத்தி விடுங்கடா அந்த பக்கம் பைத்தியக்கார பயலோட. என்னம்மா உன் மருமவளுக்கு கொஞ்சம் கூட மரியாதைனாலே தெரியாது, நீ வர ஜூஸு கொண்டு வான்னு சொல்றிய. இதெல்லாம் தான் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தமாச்சா. எங்களுக்கு வான்னு சொல்கிறதும் டீ போட்டு கொடுக்கறதும் ஜூஸு போட்டு கொடுக்கறதும் ஏன் வந்து செய்கிறாங்க? அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்கம்மா. நீ எதுக்கு பேசுகிற? உன் உன் மருமவ லட்சணத்தை பற்றி பேசத்தானே வந்திருக்குது இங்கே. ம் எக்கா என்ன சொல்லுவோமா? கிறுக்கச்சி வர இடையில இடையில என்ன இழுத்து கோக்குறா. அவளை பார்க்கவே சாந்தமாக இருக்கிறா. தப்பு பண்ணவ இப்படியா இருப்பா? ஏட்டி அவள் மேலே தப்பு இருக்காது போல இருக்குட்டி. அவளுக்கு என்ன கதை ஏதுன்னே தெரியலை. அவ பட்டில ஜாலியாக இருக்கிறா. நீ தேவையில்லாத எங்கள் அப்பன் புதிருக்குள்ளன்னு வானை எடுத்து வேட்டுக்குள்ளே விட்டுக்காத சொல்லிவிட்டேன். நான் நான் பட்டில கிளம்பி போயிடுவோம் பார்த்துக்க. அவன் எதை கிறுக்கு பையன் சொன்னானா அதுக்கு போனை போட்டு ஊர் ஊரா சொல்ல சொல்லிவிட்டு என்னதான் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியலடி மாலினி. பயமாக இருக்குடி, சண்டை கட்ட வாங்கிடுவாளோன்ட்டு. ஏட்டி ஏற்கனவே போட்டு இவ அடிக்கிற வட்டி மாத்தாலே போட்டு அடித்த வடிவ என்ன மணி வந்து இவகிட்ட அசால்ட்டாக பேசுகிற? தெருகாய் வெள்ளம் வெளில நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாளுவோ. அவ அவ நம்ம மேலே கையை வச்சு விட்டான்னு வச்சுக்க, அவ்வளோதான். மானக பங்கப்பட்டு சிரிப்பாக சிரிச்சு போக வேண்டியதான் நம்ம. என்னமோ தைரியம் தைரியம் விட்டு என்னென்னமோ பேசிவிட்டு என்னக்கா சொல்லலாமான்னு என்ன இழுத்து கேட்குறீ? என்னதான் பைத்தியம் பண்ணினு? எட்டியே உன்னை நம்பி நான் வந்த மாதிரி என்ன இழுத்து கொந்தல்ல விட்டுப்படாதட்டியே. என் புருஷனுக்கு தெரிஞ்சா எனக்கு கிழிச்சு கீழே முட்டு விட்டுவாரு. ம் ஒன்றும் இல்லை வா போகும்னு சொல்லிவிடு சொல்லிவிட்டான். அப்புறம் எதுவும் பிரச்சனை பிரச்சனைன்னு உண்டு பண்ணிவிட்டா எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்ன கட்டு வண்டவுலேருந்து ஒரு செடி பிடுங்கணும்ல பிடிச்சி நிறுத்திக்கிட்டு என்ன ஏடுன்னு சொல்ல மாட்டேங்கிறீ. எனக்கு ஒரு அடி வயிறு சொர சொரன்னு என்னம்மா என்ன பிரச்சனை? என்ன பஞ்சவரணத்து மேலே என்ன பராடு சொல்லுங்கட்டி, எனக்கு பைத்தியமே பிடிக்குது. ஏட்டிய பஞ்சவரணம் நீ என்னடி பண்ண? எதுவும் தப்பு கிப்பு பண்ணி புட்டியாட்டி? இவ்வளோ என்ன ஊர்லேருந்து கிளம்பி வந்துருக்கிறாளுவல, எனக்கு ஒன்றும் விளங்கவே இல்லையே. ஒரு கதை என்ன பட்டு பட்டுன்னு சொன்னோம் முடிச்சோன்னு சொல்லலை, பட்டு போட்டு இழுக்கிறாளோ பருவ அப்புறம் ப பப்புளுக்காம இழுக்கிற மாதிரி இழுத்து இழுத்து அம்மா சாமி நமக்கு மண்டை வடிச்சு போடு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல, வாயில் வருது நல்லா. என்னமோ பேசுகிற அந்த பொம்பளை நமக்கு சப்போர்ட்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறா. பயந்துட்டா போல இருக்கு இந்த பெரியவ. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன சொன்னாலும் சொல்லட்டும். இன்னைக்கு சண்டை வாங்குறது வாங்குறது தான். நம்ம இப்படியே தைரியமாக இருந்தால் தானே சமாளிக்க முடியும். இவளுக்கெல்லாம் ஒரு ஆளுன்னுட்டு மூஞ்சியும் அவரையும் இவளுக்காக நம்ம பயந்து கிடந்திருக்கிறோமே. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன தான் பேசுகிறாள் ஒன்று பேசட்டுமே. பேசுனதுக்கு அப்புறம் தானே இருக்கு கச்சேரி. எப்பா எப்படிப்பட்டா சிரிக்கி கை இவ்வளவோ.
என்ன அத்தை என்ன பிடிச்சி கூப்பிட்டுக்கிட்டு என்ன நொய் நொய்னு எனக்கு ஒன்றும் புரியல அத்தை. எதுவாக இருந்தாலும் சைட்டாக சொல்ல சொல்லுங்க. எனக்கு உள்ள வேலை இருக்குது. நான் ஏற்கனவே இவங்களுக்கு எனக்கு ஆகாது. நீங்களே பார்த்தீங்க மண்டபத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. அங்கே படம் ஓடிக்கிட்டு இருக்கு. என் சிந்தனை எல்லாம் படத்தில் தான் போய்கிட்டு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனை இழுத்துக்கிட்டு என்னைய பட்டு பிரச்சனை பண்ணிட்டு நிற்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் தேவையில்லாத விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். நான் செவனோன்னு இருக்கிறேன். செத்த பாம்பு சேர்த்து செத்த பாம்பு செருப்பால் அடிச்ச மாதிரி நான் கிடக்குறேன். ம் இதுமாரி தேவையில்லாத வந்துக்கிட்டு எனக்கு க கடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது அத்தை. எனக்கு நான் நல்ல மூடில் இருக்கும்போதே பட்டு பட்டுன்னு சொல்லுங்க. என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்ல சொல்லுங்க. இல்லையா நான் உள்ளே போகிறேன். ஓஹோ, ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டுக்குச்சான் ஒரு மணிக்கு தாப்பா. ம் எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு ரொம்ப வீரச்சி மாரி தானே பேசுகிற பேச்செல்லாம். இங்கே பாரு, உன்னை பற்றிலாம் எங்களுக்கு தெரியும். நீ எப்படியாப்பட்ட லபடக்கா, நீ எப்படியாப்பட்ட ஒன்றா நம்பர் வில்லின்னு எங்களுக்கு தெரியும். என்னம்மா பேசுகிற பேச்சு ரொம்ப எதிர்த்தாரா பேசுகிற எங்கள் அம்மா கிட்ட. என்ன திமிரா உனக்கு? மண்டையெல்லாம் அடித்து உடச்சி போடுவோம் பார்த்துக்க. ஆஹ், நீ பார்த்த வேலைக்கு உன் மானம் சிரிப்பா சிரிக்குது, கஷ்ட கப்பல் ஏறி போகுது. ஊருக்குள்ளே ஆம்பளை சொல்கிறான் உன்னை பற்றி, உன் லட்சணத்தை பற்றி. நீ பேசுகிற பேச்சு. எங்கள் அண்ணன் போய் ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம்னு சம்பாதிச்சிட்டு வரான். நீ இப்படி போகிற போகிற அடுத்த விட்டு பாத்ரூம் கழுவுறதுக்கு இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுக்கிட்டு சாவலாமே. என்னம்மா எங்களை போட்டு எங்களை வான்னு கூப்பிட்றதில்ல, எங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யறதில்ல, ஒரு சீலை எடுத்து கொடுக்கறதில்ல, ஒரு செய்முறை செய்யறதில்ல, ஒரு சீர்வரிசை செய்யறதில்ல, ஒரு நல்லது கெட்டது செய்யறதில்ல. நீ எல்லாம் ஒரு பொம்பளை வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறிய. ம் என்னம்மா கே போனா போகுது போனா போகுதுன்னு பேசினாக்கா என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு ரொம்ப சிரிப்பும் கொண்டாட்டமுமா தெ திகட்டுறிய? என்ன ஒன்றும் புரியலையே. உடம்பு என்ன இப்போ எப்படி இருக்கு? என்ன கிட்ட சொல்லி உன்னை போட்டு வெளுக்க வச்சுவிடுவான். உன்னை போட்டு வெளுத்தார ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆஹ் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற. ஐயோ, அவளுக்கு மண்டையில ஏறி போச்சு கோவம். எட்டியா எடுபட்டு சிரிக்குவாளா? உங்களை யார்ட்டி இங்கே வர சொன்னது? என் வீட்டில் அப்பப்போ வந்து கஞ்சி காய்ச்சிட்டு போறீங்களே, டீ நல்லா வட்டி இருக்குது. என் குடும்பத்தில் நல்லா இருக்கிறவளையும் கிளப்பி கிளப்பி விட்டுட்டு இந்த மாதிரி சண்டை வாங்கி விடல. அவள் எங்கடி போனா எவிட்டடி போனா என்ன எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன நம்ம சொல்கிறாள்? அடுத்த விட்டு பாத்ரூம் கழுவான இவ எந்த வீட்டு பாத்ரூம் போய் இவ கழுவா, இவ மாவ பத்து லட்சம் சம்பாதிக்கிற போல. ஐயா ஐயா கடவுளை, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே வழங்கலை. இந்த இப்போ சிரிக்கி மாலோட பெற்றுவிட்டு நான் சிரிப்பா சீரழிகிறேனே. ஐயோ கடவுளை, எட்டியா அவ பஞ்சவரணம் வாசல் எல்லாம் நிற்கிறாங்க டீ, கோவப்படாத, எதுவும் சண்டை கண்டை வாங்கி போடாத, அடிச்சு கிடிச்சு போடாத டீ. எட்டி அவ என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே வழங்கலை டீ. ம் என்னடி என்னடி சொல்ல வரீங்க? என்னடி என்னடி அவள் பண்ணிவிட்டா? என்னடி பேசிக்கிட்டு கிடக்குற? எட்டி சின்னவளா ஒழுங்கா பச்சேரி கிளம்பி இப்படி சொல்லிவிட்டான். அவள் அடிச்சு கிடிச்சு விட்டானா நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் பார்த்துக்க. ம் என்ன நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியலையா? அவள் ஒரு வீட்டுக்கு வந்து வாழ வந்தவ ஒரு அன்னிக்காரின்னு ஒரு பயம் இருக்காட்டி உனக்கு. ம் என்னடி கொஞ்சம் கூட அறிவு இல்லாத பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்களா? ஐயோ ஐயோ எப்படி பேசுகிறா பாரு. கக்கூசு கழுவுனாலாமா அவள் எங்கே போய் கக்கூசு கழுவுனா என்ன விட்டுப்புட்டு? ம் வீட்டில் இருந்து நான் என்ன வேலை பார்த்துட்டு கிடக்குறேன்? கக்கூசு கழுவ போனா கக்கூசு கழுவ போனான்னு சொல்லிட்டு கிடக்குறாளா? ஐயோ ஐயோ கடவுளே, நான் எங்கே தான் போய் முட்டிக்கிட்டு சாவறதுன்னு தெரியலையே. இங்கே பாரு, தேவையில்லாத என்கிட்ட பேசணும்னு வச்சுக்க வாயெல்லாம் உடச்சு போடுவான். யாரை பற்றி என்ன சொல்கிற? கக்கூசு கழுவுனா எந்த வீட்டில் போய் நான் கழுவுனதை நீ பார்த்த? உனக்கு இவ்வளோ தாண்டி மரியாதை, ஒழுங்கு மரியாதை இங்கே கிளம்பிடு. நீங்களும் ஒரு பெரிய மனுஷங்க வந்திருக்கீங்களா அவளை கூட்டுக்கிட்டு? இதெல்லாம் என்ன ஒரு வேலை? என் வீட்டில் இருக்க கக்கூசை என்னால் கழுவ முடியல, நான் போய் எங்கே போய் கழுவுனேன்? தேவையில்லாத பேசுங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை சொல்லிவிட்டேன். அவள் பேசுறத ஒழுங்கா அடக்கிட்டு இருங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவோம் தெரியல, போலீஸ் கமெண்ட் பிடிச்சி கொடுத்து விட்டுருவேன். என் புருஷன் நேரத்தில் வந்து நீங்கள் என்ன ரெண்டு நாள் வந்து இதே மாதிரி தான் சண்டை வாங்கி வச்சுட்டு போறீங்க. எங்கள் வீட்டில் சண்டை நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன யார் சாட்சி, யார் என்ன, நான் என்ன பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன், யார் சொன்னது சொல்லுங்க, அதை முதல்ல சொல்லுங்க. என்னம்மா இவ சொல்றான், இவ ஒரு ஆள், இவளெல்லாம் நான் மதிக்கிறதே கிடையாது. இவளுக்கெல்லாம் இனிமே வாழ்வு சாவு இருக்கட்டும், இவ வீட்டு படியை கூட நான் மதிக்க மாட்டேன். அவ சொல்லி மாரி நினச்சிட்டாலோ பண்றதுக்கு என்னைய நான்லாம் எனக்கு பிடிச்சாதான் போவேன், பிடிக்கலன்னா செருப்பை தூக்கி கிடச்சோம்னே கடைச்சிட்டு போயிட்டே இருப்பேன் நான். என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன கதை? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க சொல்லிவிட்டேன். கக்கூசு கவுனாங்களாமா கக்கூசு யார் சொன்னது உனக்கு? ஆதாரத்தை கூட்டு வாடி, ஏ எடுபட்ட சிரிக்கி ஆதாரத்தை கூட்டு வாடி. போ வாயில அசிங்க அசிங்கமா வந்து சொல்லிவிட்டேன். அட்டி அவ சொல்றத பார்த்தா அவ அவ மேல தப்பே இல்லாத மாதிரி இருக்குடி. ஏட்டி அவளுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை பண்ற மாலினி, ஒழுங்கா வாயை முடிட்டு வா போய்விடுவோம். தேவையில்லாத கதையை இழுத்துக்கிட்டு நீ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ற. அவ எங்கிட்டு வேணாலும் போய் எந்த எல்லைக்கு வேணாலும் போயிடுவா. நம்ம வீட்டுக்கு இந்த கதை தெரிஞ்சது உன் புருஷன் உன்னை போட்டு வெட்டி போட்டுருவான். என் புருஷன் என்னை வீட்டை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்க மாட்டான் சொல்லிவிட்டேன். நான் ஒழுங்கா நான் கிளம்ப வரிய என்ன? இப்படி பயந்து பயந்து தான் அவள் பண்ண தப்பெல்லாம் மறைச்சு மறைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்கே பாருமா, உன் ம- உன் உன் மருமவ பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போறோம்னு ம், கக்கூசு கழுவ போயிருக்கிறா. உடம்பு வலிக்குது கை காலை வலிக்குதுன்னு வந்து சொன்னான்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல. அவள் கக்கூசு கழுவுறதும் ம், ம், மாப்பு அடிக்கிற வேலைக்கு தான் போயிருக்கிறா. எல்லாம் அந்த புரோக்கர் என்கிட்ட சொன்னாமா, இவ என்னமோ போய் போலு போ எங்க மேலே தப்பா திருப்பி இவன் மேலே தப்பே இல்லாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காமா. இவ சரியான பிராடு, இவளை நம்பவே நம்பாத. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். என்னது கக்கூசு கழுவ போனாளா? என்னடி பஞ்சவர்ணம் இவன் சொல்றா? ஐயோ ஐயோ.